Hello friends, welcome to Samayal Delight. இன்றைக்கி நம்ம Samayal delight சேனலில் பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு பாயாசம் செய்கிறதுக்கு அதிகம் டைம் எடுக்காது. 10 நிமிஷத்தில் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு பாயாசம் செய்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பாசிப்பருப்புடைய கலர் மாறி இருக்கணும். இப்போ வறுத்த பாசிப்பருப்பு ஆறட்டும். வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மண்டவெல்லம் நுணுக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. மண்டவெல்லத்தில் உள்ள மண்ணெல்லாம் போகிறதுக்காக வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறம் ஆற வச்ச பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடிசாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பொடிசாக இருக்குன்னு. ரவை கையில் எடுத்தால் எந்த அளவுக்கு பொடிசாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நுணுக்கிக்கிறணும். இப்போ பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க பச்சரிசி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு நுணுக்கிட்டு வந்துருங்க. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நுணுக்குன பச்சரிசி இந்த அளவுக்கு இருக்கணும் குருணையாக. இதுக்கப்புறம் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் பாயசம் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பை சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாசிப்பருப்பு வேகட்டும். 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். 2 கப்பு தண்ணி சேர்த்து உங்களுக்கு பாசிப்பருப்பு வேகலைன்னா நீங்கள் கூடுதலாக 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பாசிப்பருப்போடைய தன்மையை பொறுத்து தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இழுக்கும். இப்போ 5 நிமிஷத்தில் பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க மண்டவெல்ல தண்ணியை அதோட சேர்த்துருங்க. இப்போ மண்டவெல்ல தண்ணியும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கொதி வரட்டும். இதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்க பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். பச்சரிசி அப்படி இல்லைன்னா நீங்கள் மாவாக இருந்ததுன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை தண்ணியில் கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நுணுக்கி வச்சிருக்க பச்சரிசியில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு நீங்கள் பாயசத்தில் சேர்த்துக்கோங்க. சூடான பாயசத்தில் நீங்கள் இப்படி டைரெக்டாக மாவை சேர்த்திங்கன்னா கட்டி விழுக வாய்ப்பு உண்டு. அதனால தான் தண்ணி கலந்துட்டு உங்களை சேர்க்க சொல்கிறேன். இப்போ பருப்பு பாயசத்தை நல்லாவே கலந்து கொடுத்துருங்க. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் 2 ஏலக்காய் பாசிப்பருப்பு நுணுக்கும் போது நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பும் அரிசியும் சேர்த்தது நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ரொம்பவே அருமையான பருப்பு பாயசம் உங்களுக்கு ரெடி. எப்போதுமே பருப்பு பாயசம் செய்யணும்னா நம்ம குக்கரில் வேக வச்சதுக்கப்புறம் தான் பருப்பு பாயசம் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் பருப்பு பாயசம் செய்யும்போது குக்கரை யூஸ் பண்ணவே தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக நீங்கள் பருப்பு பாயசம் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த பருப்பு பாயசம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.